ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். பெரிய ஜீயர் திருவடிகளே சரணம். வாழ்த்துவேன் எந்தை மணவாள மாமுனி மாமலர்த்தாள், தாழ்த்துவேன் யானவன் தாளினை கீழ் சிரம் தாரணியில், காழ்த்திடும் செல்வமுதல் முக்குறும்பும் கரிசரவே, பாழ்த்திடும் எந்தனன் அதிகோர பாவங்கள் பத்தரவே. இந்த பாசுரம் சுவாமி கோயில் கந்தாடை அண்ணன் மணவாள மாமுனிகளின் மீது அருளி செய்த கண்ணினுள் சிறுத்தாம்பு என்கிறதிலிருந்து இப்பொழுது சேவிக்கப்பட்டது. கலியுகம் 4534வது வருஷம், பிரமாதீச வருடம், ஆனி மாதம், ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி திதி, மூல நட்சத்திரம். நன்னாக அலங்கரிக்கப்பட்ட மண்டபம். பெருமாள் பிராட்டியோடு திவ்ய சிம்ஹாசனத்திலே எழுந்தருளியிருந்தார். ஆச்சாரியர்கள், மகான்கள், அடியார்கள் எல்லோருமே அங்கே குழுமியிருந்தார்கள். பெரிய ஜீயருக்கு முன்னே பெரிய தட்டுக்கள்ல தேங்காய், பழவகைகள், சந்தனம், கல்கண்டு, இன்னும் பல வஸ்துக்கள், உயரியதான வஸ்துக்கள்லாம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அங்கிருந்தவர்கள்லாம் திருவரங்க பெருமாள் பெரிய ஜீயரை உபசரிக்க இந்த வகையை பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். ஆகாயத்திலே தேவர்கள்லாம் இந்த அரிய காட்சியை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். நித்தியசூரிகள் தங்களுடைய தலைவரான ஆதிசேஷனுடைய அவதாரமான பெரிய ஜீயர் ஆதிசேஷனை பார்த்து வாழ்த்தி கொண்டிருந்தார்கள். இப்போ ஜீயருக்கு சம்பாவனை செய்யக்கூடிய சமயம். 4 அல்லது 5 வயது இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை, ரங்கநாயகம் என்ற பெயர் கொண்டவர், அங்கு வந்து தோன்றி கோஷ்டியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் விலக்கினார்கள். அதை கூட லட்சியம் செய்யாமல் பெருமாளுக்கும் சம்பாவன தட்டுக்களுக்கும் நடுவே வந்து நின்றான்.
ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம். ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம்.
ரங்கநாதர்.
என்ற இந்த தனியனை சாதிக்க திருமலையாழ்வாரின் தயைக்கு பாத்திரபூதர், ஞானம் பக்தி முதலான குணங்களுக்கு கடலாய் இருப்பவர், யதீந்திரரான எம்பெருமானாரிடத்திலே அன்பு மிகுந்தவராய் இருக்கக்கூடிய அழகிய மணவாள மாமுனிகளை நான் வணங்குகின்றேன் என்று இந்த தனியனை சொல்லிவிட்டு உடனே ஓடி மறைந்து விட்டான். மறுபடியும் அந்த ரங்கநாயகத்தை அழைத்து இன்னும் கொஞ்சம் ஓதும் அப்படின்னு சொன்ன உடனே, வாழி திருவாய் மொழிப்பிள்ளை மாதகவால் வாழும் மணவாள மாமுனிவன் வாழியவன் மாறன் திருவாய் மொழிப்பொருளை மாநிலத்தோர் தேரும்படி உரைக்கும் சீர் என்னும் சொல்லி செய்யதாமரை தாளினை வாழியே, சேலை வாழி திருநாபி வாழியே, துய்ய மார்பும் பொறி நூலும் வாழியே, சுந்தர திருத்தோளினை வாழியே, கையும் ஏந்திய முக்கோலும் வாழியே, கருணை பொங்கிய கண்ணினை வாழியே, பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ்வாழி வாழியேன்னு சொல்லி இப்படி மணவாள மாமுனிகளே இன்னும் ஒரு நூத்தாண்டிரும்னு சொல்லிவிட்டு ஓடியே சென்று விட்டானாம். திருவரங்கன் ஆனைப்படி சேனாபதி ஆழ்வான் விஸ்வக்சேனர்னு சொல்லக்கூடியவர் திவ்ய தேசங்களிலே வாழக்கூடிய வைஷ்ணவர்களுக்கெல்லாம் இந்த தனியனை அனுப்பி வைத்தார். யத் வேதாதௌ ஸ்வரஹ புரோக்தோ வேதாந்தேச பிரதிஷ்டிதா தஸ்ய பிரகிருதிலீனஸ்ய யஹ பரச மகேஸ்வரஹா. வேதத்தினுடைய ஆதியிலும் முடிவிலும் எந்த ஒரு ஸ்வரமானது உச்சரிக்கப்படுகின்றதோ தனக்கு காரணமான அந்த அகாரத்தில் ஒடுங்கின அந்த ஓங்காரத்துக்கு எவன் பொருளா அர்த்தமா அது குறிக்கப்படக்கூடிய வஸ்துவா இருக்கின்றானோ அவன்தான் மகேஸ்வரன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். தனியன்னு சொன்னா பொதுவா என்ன அர்த்தம்னா தனித்து நிற்கக்கூடிய ஸ்லோகம், இல்லைன்னா பாசுரம்னு சொல்லுவோம். பிரபந்தத்திற்கு முன்னே சொல்லப்படக்கூடியதான ஸ்லோகம். பொதுவா இப்போ பல்லாண்டுன்னு எடுத்துக்கொண்டோம்னா பல்லாண்டுக்கு ஒரு தனியன். பல்லாண்டை இயற்றியவர் யார்? பெரியாழ்வார். அந்த பெரியாழ்வாரை பற்றி உயர்த்தி சொல்லக்கூடியதான ஸ்லோகம் தான் தனியன்னு சொல்றோம். இப்ப அதே திருப்பாவைக்கு ஒரு தனியன், நீளாதுங்க ஸ்தனகிரின்னு தொடங்கக்கூடியதான தனியன். ஆண்டாள் நாச்சியாரினுடைய மேன்மையை போற்றி சொல்லக்கூடியதான ஸ்லோகம் தனியன் மற்றொருவரால் சாதிக்கப்பட்டிருக்கும். இப்படி எல்லா கிரந்தத்திற்குமே இருக்கும். அருளி செயல் பிரபந்தங்களிலே எல்லா ஆழ்வார்கள் சாதித்ததான அருளி செயல்களுக்கும் நிச்சயமாக இந்த தனியன் சாதிக்கப்பட்டிருக்கும். வேதங்கள் தொடங்கும் பொழுதும் முடிக்கும் பொழுதும் ஹரிவோம் அப்படின்னு சொல்றது போல தமிழ் மறைகளான 4000 பிரபந்தங்களுக்கு முதலும் முடிவுமாக இந்த தனியனை சேவிக்க வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணி தெய்வ வாக்காக அவதரித்தது இந்த தனியனை பட்டோல கொண்டு எழுதி மஞ்சள் காப்பு சாத்தி திருவரங்கன் திருவடியிலே சமர்ப்பித்து சிறப்பாக கொண்டாடினார்கள்.
மற்றொரு சமயம் அண்ணன் திருமாளிகையில் நடந்த நிகழ்ச்சி பகவத் விஷய சாற்றுமுறை சமயம். அண்ணன் திருமாளிகையிலே அண்ணன் தேவிகளும் மற்றும் அம்மையார்களும் ஜீயர் வைபவத்தை அனுசந்தித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு பிரம்மச்சாரி வந்து ஒரு ஓலையை கொடுத்து அண்ணன் திருக்கைகளிலே சமர்ப்பியுங்கோள் அப்படின்னு சொல்லிவிட்டு ஓடியே சென்று விட்டான். அந்த ஓலையை அவர்கள் பார்த்து அதுல ஒரு ஸ்லோகம் இருப்பதை பார்த்து இந்த பிரம்மச்சாரியை விசாரிக்கலாம் அப்படின்னு தேடி பார்த்தால் அந்த பிரம்மச்சாரியை காணவில்லை. சரி என்ன அவர்கள் அந்த ஓலையை பெரிய மண்டபத்திலே இருக்கக்கூடிய அண்ணனிடம் கொண்டு சேர்த்தார்கள். கந்தாடை அண்ணன், வானமாமலை ஜீயர் முதலானோர் எல்லாரும் அந்த ஓலையிலே எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஸ்ரீசைலேச தரியலை பார்த்து ஆச்சரியப்பட்டு இது எல்லோருக்குமே உத்தாரகம், மோட்சத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு உகந்து கொண்டாடினார்கள். அதுக்கு பிறகு பெரிய ஜீயருக்கு நம்பெருமாள் பீதாம்பரம் எல்லாம் போத்தி மாலை அணிவித்து ஸ்ரீ சடகோபன் எல்லாம் சாதித்து சம்பாவனை சமர்ப்பித்து வேத கோஷம் முழங்க பெருமாள் ஆணைப்படி எல்லோரும் பெரும் கோஷ்டியாக ஜீயரை அவர் மண்டபத்துக்கு எழுந்தருள பண்ணி சென்றார்கள். பார்த்தால் எங்குமே உற்சவமோ அப்படின்னு சொல்லும்படியான ஒரு நிகழ்வு. அடிசூடி என் தலை மேலருமறை ஆய்ந்து தொண்டர் முடிசூடிய பெருமான் வரயோகி முனங்கு குரவோர் படிசூடு 36,000 பணிந்து அரங்கர் அடிசூடி விட்டதற்கோ எந்தாய் என்பது உன்னையுமே அப்படின்னு திருக்குறுங்குடியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இந்த ஸ்லோகத்தை எல்லாம் கேட்டு சொன்னார்களாம். முன்பு எத்திராசர் நம்பிக்கு துவயத்தை ஓதிய போது அதற்கு நாங்கள் நன்னாக அறிவிக்கவில்லை, அறிந்திருக்கவில்லை, அறிவிக்கவும் இல்லை. எத்திராசர் நம்பிக்கு துவயத்தை சொன்ன பொழுது துவயத்தினுடைய கருத்தாக என்ன, தீர்க்க சரணாகதியை விவரிக்கக்கூடிய திருவாய்மொழி பொருளை எத்திராசருடைய அபர அவதாரமான பெரிய ஜீயர் இப்போ சாதித்ததனாலே நம்பி நம் பெருமாளாகி இந்த ஸ்லோகத்தை அருளினாரோ அப்படின்னு சொல்லி விமர்சித்து ஆச்சரியப்பட்டு கொண்டாடினார்கள் அப்படின்னு பூர்வர்களுடைய வாக்கு. இப்படி எல்லோரும் கொண்டாடும்படியான அதி உன்னதமான மகோத்சவமான நன்னாள் ஆனிமூல திருநாள் இன்று பல ஸ்லோகங்கள் மாமுனிகளின் மீது சாதிக்கப்பட்டதாக இருந்த பொழுதிலும் இன்னும் சுவாமி பிரதிவாதி பயங்கரமண்ணா அருளி செய்த வரவரமுனி மங்களம் என்பதை நாம் கூடியிருந்து அனுபவிக்க இருக்கின்றோம். சுருக்கமான வியாக்கியானம். ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத்து நித்யஸ்ரீர் நித்யமங்களம் என்ற முதல் ஸ்லோகம்.
கைங்கரியம் என்கின்ற செல்வம், மிகுந்த ஞானம் இவைகளை உடையவர். திருவரங்கத்திலே நித்தியவாசம் செய்பவரான அழகிய மணவாள மாமுனிகளுக்கு எப்பொழுதும் மங்களம் உண்டாகட்டும். ஸ்ரீரங்கவாசினி பூயாத்து நித்திய ஸ்ரீ நித்தியமங்கலம். ஸ்ரீரங்கத்திலே எப்பொழுதும் வாசம் செய்து கொண்டிருப்பவரான மணவாள மாமுனிகளுக்கு நித்திய ஸ்ரீர் மங்களம், நித்தியமே மங்களம் உண்டாகட்டும் என்று மங்களாசாசன முதல் ஸ்லோகம். ரெண்டாவது ஸ்ரீ ரங்காதி ஸ்தலேசானாம் மங்களாசாசனம் சுபம் குர்வத்தே சௌமியஜாமாத்ரு முனையே நித்திய மங்களம். கோவில் முதலிய திவ்ய தேசத்து எம்பெருமான்களை நன்னாக மங்களாசாசனம் பண்ணினவர். மங்களாசாசனம் சுபம். அப்படி குர்வதே சௌமியஜாமாத்ரு முனி செய்தவர் யார்? மணவாள மாமுனிகள். அப்படிப்பட்ட மணவாள மாமுனிகளுக்கு எப்பொழுதுமே மங்களம் உண்டாகட்டும், நித்திய மங்களம். ஸ்ரீரங்காதி ஸ்தலேஷானாம் மங்களாசாசனம் சுபம் குர்வத்தே சௌமிய ஜாமாத்ரு முனையே நித்தியமங்கலம். மூன்றாவது ஸ்லோகம் ஸ்ரீ ராமானுஜ யோகீந்திர தர்சனாப்திஷு சுதாம்சவே சௌமியஜாமாத்ரு முனையே சர்வஜாயாஸ்து மங்களம். எம்பெருமானார் தர்சனமாகின்ற சமுத்திரத்துக்கு சந்திரனை போல ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர். சமுத்திரத்துக்கு அழகு என்ன, ஆனந்தம் என்ன? சந்திரன் தானே. அப்படி ராமானுஜ யோகீந்திர தர்சனாப்தி சுதாம்சவே, ராமானுஜர் எம்பெருமானார் அப்படிங்கிற சமுத்திரத்துக்கு சந்திரன், பூர்ண சந்திரனை போலே எழுந்திருந்து ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியவர், அனைத்தையும் அறிந்தவரான மணவாள மாமுனிகளுக்கு என்றும் மங்களங்கள் உண்டாகட்டும். ராமானுஜ யோகீந்திர தர்சனாப்தி சுதாம்சவே சௌமியஜாமாத்ரு முனைய சர்வஜாயாஸ்து, சர்வத்தையும் அறிந்தவரான மாமுனிகளுக்கு மங்களம். நாலாவது ஸ்லோகம் ஸ்ரீபதே சரணாம் போஜ பிரேமாமிருத மகாப்தயே சௌமியஜாமாத்ரு முனையே ஸ்தத்போத்ரிக்தாய மங்களம். ஸ்ரீயப்பதியான எம்பெருமானின் திருவடி தாமரைகளிலே பிரேமம் என்கின்ற அமிர்தத்துக்கு பெரும் கடல் போன்றவர். திருவடித்தாமரைகளில் பிரேமம் அப்படிங்கிற கடல் இருக்குன்னு சொன்னா அந்த அமிர்தத்துக்கு பெரும் கடல் போன்றவர், மிகுந்த சத்வகுணமுடையவர், சத்போத்ரிக்தாய சத்வகுணமே நிரம்பியவரான சௌமிய ஜாமாத்ரு முனிக்கு மங்களங்கள். ஸ்ரீபதே ஸ்ரீபதியினுடைய சரணாம்போஜ சரணார விந்தங்களிலே பிரேமா பிரேமம் என்னும் அமிர்த மகாப்தயே அமிர்தத்துக்கு பெரும் கடலானவர். அப்படிப்பட்ட சௌமியஜாமாத்ரு முனையே சத்போக்திருக்தாய மங்களம், சத்வகுணம் நிரம்பியவரான மாமுனிகளுக்கு நித்திய மங்களங்கள்.
ஐந்தாவது ஸ்லோகம். ஸ்ரீ ராமானுஜ பாஷ்யார்த்த வியாக்யான சக்தசேதசே சௌமியஜாமாத்ரு முனையே சதா போக்யாய மங்களம். ராமானுஜரின் பாஷ்யார்த்த ஸ்ரீபாஷ்ய சுக்திகளிலும் அர்த்த வியாக்கியான சக்த சேதசே அர்த்த விசேஷங்கள் மற்றும் வியாக்கியானங்களில் ஈடுபட்ட மனசை உடையவர் சௌமியஜாபாத்ரு முனி. சதா போக்யாய எப்பொழுதுமே இன்பத்தையே கொடுக்கக்கூடியவர். ராமானுஜரனுடைய ஸ்ரீபாஷ்ய கிரந்தங்கள், அதனுடைய அர்த்தங்கள், விசேஷங்கள், வியாக்கியானங்கள் அதிலேயே எப்பொழுதும் ஈடுபட்டவர், அதை பொழுதுபோக்காக கொண்டவர், எப்பொழுதும் இன்பத்தை கொடுக்கக்கூடியவரான மணவாள மாமுனிகளுக்கு மங்களங்கள். ஸ்ரீராமானுஜ பாஷ்யார்த்த வியாக்கியானா சக்த சேதசே சௌமியஜாமாத்ருமுனையே சதா போக்யாய மங்களம். ஆறாவது ஸ்லோகம். ஸ்ரீமத் சடாரி சுக்தீனாம் வியாக்கியா வைதக்யசாலினே சௌமியஜாமாத்ருமுனையே சதா ஸ்லிஷ்டாய மங்களம். நம்மாழ்வாரினுடைய ஈரச் சொற்கள் ஸ்ரீமத் சடாரி சுக்தீனாம் நம்மாழ்வாரினுடைய ஸ்ரீ சுக்திகள், வியாக்கியானங்கள், ஈடு முதலானவைகளில் மிகுந்த திறன் வாய்ந்தவர் யார்? சௌமியஜாமாத்ரு முனி. சதா ஸ்லிஷ்டாய எப்பொழுதுமே நல்லோர்களோடே நெருங்கி இருப்பவரான மணவாள மாமுனிகளுக்கு மங்களங்கள். ஸ்ரீமத் சடாரி சுக்தீனாம் சடகோபரினுடைய ஸ்ரீ சுக்திகளிலும் வியாக்யா வைதக்யசாலினே வியாக்கியானங்களிலும் ஈடுகளிலும் மிகுந்த சாலினே திறன் வாய்ந்தவர் சௌமியஜாமாத்ரு முனையே சதா ஸ்னிஷ்டாய மங்களங்கள். சௌமியஜாமாத்ரு முனியானவனுக்கு மங்களங்கள் என்று ஆறாவது ஸ்லோகம். ஏழாவது ஸ்ரீ ராமானுஜ பதாப்ஜ பிராப்ய பிராபக பாவதாம் பிராப்தாய சௌமியஜாமாத்ரு முனையே நித்யமங்களம். ராமானுஜ எம்பெருமானாரின் பாதாப்ஜ திருவடித்தாமரைகளில் பிராப்ய பிராபக உபாய உபேய புத்தியை உடையவர். பாவதாம் அதிலேயே எப்பொழுதும் மனசை நிலைநிறுத்தி இருக்கக்கூடியவர். பிராப்தாய அப்படிப்பட்ட சௌமியஜாமாத்ரு முனியானவருக்கு எப்பொழுதும் மங்களங்கள் உண்டாகட்டும். ராமானுஜ பாதாப்ஜ பிராப்ய பிராபக பாவதாம் பிராப்தாய சௌமியஜாமாத்ரு முனையே நித்தியமங்களம். ராமானுஜரனுடைய திருவடித்தாமரைகளையே பிராப்பிய பிராபகங்கள் உபாய உபேயங்களாக நினைத்திருக்கக்கூடியவர். அந்த திருவடித்தாமரைகளிலேயே தன்னுடைய மனசை வைத்திருப்பவரான மணவாள மாமுனிகளுக்கு நித்திய மங்களங்கள் உண்டாகட்டும் என்று ஏழாவது ஸ்லோகத்திலேயும், எட்டாவது அஷ்டாட்சர பிரம்ம வித்யா நிஷ்டாய மித தேஜசே சௌமியஜாமாத்ரு முனையே சௌரி ஹிருத்யாய மங்களம். அஷ்டாட்சர பிரம்ம வித்யா திருமந்திரம்னு சொல்லக்கூடிய பிரம்ம வித்தையில் நிலை பெற்றவர்.
அளவற்ற புகருடையவர். தேஜசே புகர், காந்தி ஒளி என்று சொல்லக்கூடிய அப்படி அளவற்றதான தேஜஸை உடையவரான எம்பெருமானின் திருவுள்ளத்துக்கு மிக உகந்தவர். சௌரி ஹிருத்யாய சௌமியஜாமாத்ரு முனி, எம்பெருமானினுடைய திருவுள்ளத்துக்கு மிகவும் பாத்திரப்பட்டவர், உகப்பு உடையவர், மிகவும் உகந்தவர். அப்படிப்பட்ட மணவாள மாமுனிக்கு மங்களங்கள். திருமந்திரம் என்கின்ற பிரம்ம வித்யை அதிலேயே எப்பொழுதும் நிலை பெற்றவர், அளவற்ற தேஜஸை உடையவர், எம்பெருமானுடைய திருவுள்ளத்துக்கு மிகவும் உகந்தவர். அப்படிப்பட்ட மணவாள மாமுனிகளுக்கு மங்களங்கள் உண்டாகட்டும். அஷ்டாட்சர பிரம்ம வித்யா நிஷ்டாயாமித தேஜசே சௌமியஜாமாத்ரு முனையே சௌரிஹிருத்யாய மங்களம் என்று 8வது ஸ்லோகமும், 9வது சதா துவயானுசந்தான சாட்சாத்கிருத மதுத்விஷே சௌமியஜாமாத்ரு முனையே சாந்தி பூஷாய மங்களம். சதா துவயம், எப்பொழுதும் மந்திர ரத்னமான துவயத்தை அனுசந்திப்பதனால் எம்பெருமானை சாட்சாத்கரித்தவர். சாட்சாத்கிருத மதுத்விஷே. அப்படி புலனடக்கம் மற்ற நல்ல குணங்களை எல்லாம் சாந்தி பூஷாய பூஷணங்களாக கொண்டிருப்பவர். அப்படிப்பட்ட மணவாள மாமுனிகளுக்கு மங்களங்கள் உண்டாகட்டும். எப்பொழுதும் மந்திர ரத்னமான துவயத்தை அனுசந்திப்பவர் அப்படிங்கிறத சுவாமி எறும்பியப்பா தன்னுடைய தினச்சரியையிலே மணவாள மாமுனிகளின் மீதும் காட்டி கொடுக்கிறார்.
मन्त्ररत्नानुसन्धान सन्तत स्फुरिताधरम्। मन्त्ररत्नानुसन्धान सन्तत स्फुरिताधरम्। ततत्तत्त्वनित्यान ततत्तत्त्वनित्यान सन्नत पुलकोद्गमम्। सन्नत पुलकोद्गमम्। पुलकोद्गमम्।
இப்படி எப்பொழுதும் மந்திர ரத்னமான துவயத்தை அனுசந்திப்பவரான சௌமியஜாமாத்ரு முனிக்கு மங்களங்கள் உண்டாகட்டும் என்று 9வது ஸ்லோகத்திலேயும், 10வது பிரபன்ன ஜன சந்தோக மந்தாராய மகாத்மனே சௌமியஜாமாத்ரு முனையே சாத்விகேந்திராய மங்களம். தன்னை சரணமாக பற்றக்கூடிய அடியார்களுக்கு தேவலோகத்தில் இருக்கக்கூடிய மந்தார விருட்சம் போல வேண்டியதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர், உயர்ந்த குணங்களை உடையவர், சஜ்ஜனங்களுக்கு தலைவரான மணவாள மாமுனிகளுக்கு மங்களங்கள். பிரப்பன்ன ஜன சந்தோக மந்தாராய மகாத்மனே, மந்தார விருட்சம் போல கொடுக்கக்கூடியவர், வேண்டியதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர், தன்னை சரணமாக பற்றின அடியார்களுக்கு அப்படிப்பட்ட உயர்ந்த குணம் சாத்விகேந்திராய சாத்விகர்னு சொல்லக்கூடிய மணவாள மாமுனிகளுக்கு மங்களங்கள் உண்டாகட்டும். பிரபன்ன ஜன சந்தோக மந்தாராய மகாத்மனே சௌமிய ஜாமாத்ரு முனையே சாத்விகேந்திராய மங்களம் என்று 10வது ஸ்லோகத்திலேயும், 11 துலாமாசேவ தீர்ணாய போகிராஜாம் சதசுபே மூலர்ஷே சௌமியஜாமாத்ரு முனையே நித்திய மங்களம். ஐப்பசி துலா மாசம், துலா மாத துலா ஐப்பசியான நல்ல மாதத்திலே, துலா மாதத்திலே மூலர்ஷே மூல நட்சத்திரத்திலே திருவனந்தாழ்வானினுடைய அம்சவாய் போகிராஜாம் சதசுபே, திருவனந்தாழ்வானுடைய அம்சமாய் அவதரித்தவரான சௌமியஜா மாத்ரு முனிக்கு எப்பொழுதும் மங்களங்கள் உண்டாகட்டும். துலாமாசே அவதீர்ணாய போகிராஜாம் சதசுபே மூலக்ஷே சௌமியஜாமாத்ரு முனையே நித்திய மங்களங்கள் என்று 11வது ஸ்லோகத்திலேயும், கடைசியாக 12வது ஸ்லோகம் ஸ்ரீசைலேஷ குரோர் திவ்யஸ்ரீ பாதாம் புருஹாலயே சௌமியஜா மாத்ரு முனையே சர்வதா நித்திய மங்களம். ஸ்ரீசைலேஷ குரோர் திருவாய்மொழி பிள்ளை என்று சொல்லக்கூடிய திருமலையாழ்வாரை ஆச்சாரியராக பெற்று அவருடைய திவ்யஸ்ரீ பாதாம் புருகாலயே திவ்யமான திருவடித்தாமரைகளை தன்னுடைய இருப்பிடமாக கொண்ட சௌமியஜாமாத்ரு முனிக்கு சர்வதா மங்களங்கள், எப்பொழுதும் மங்களங்கள் சர்வ காலத்திலேயும் உண்டாகட்டும் என்று கடைசியாக சொல்லி முடிக்கிறார். ஸ்ரீசைலேச குரோர் திவ்யஸ்ரீ பாதாம் புருகாலயே சௌமியஜா மாத்ரு முனையே சர்வதா நித்தியமங்களம். மண்ணுயிர்கள் இங்கே மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமல போதுகளை உன்னி சிரத்தாலே தீண்டில் அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன். என்ன பாசுரம்? கடன் அப்படின்னு சொன்னா கடமை. மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமல போதுகளைன்னு சொன்னா மணவாள மாமுனிவரினுடைய பொன்னடிகளான செங்கமல திருவடிகள், அதை நம்முடைய சிரசாலே தீண்டி, சிரத்தாலே தீண்டில் நம்முடைய சிரசாலே தீண்டி விட்டோம் அப்படின்னு சொன்னா அமானவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன், அமானவன் அவர்களுக்கு கடன்பட்டவன் ஆகின்றான் அப்படின்னா அவர்களுக்கு மோட்சம் கொடுக்க கடன்பட்டவனாகின்றான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்திலே மணவாள மாமுனிகளினுடைய பெருமை தெரியும்படிக்கு நாம் எல்லோரும் அனுபவிக்கும்படியாய் அமைந்திருக்கக்கூடிய பாசுரம். இப்படிப்பட்ட பெருமையுடைய பெரிய ஜீயரினுடைய சம்பிரதாயத்திலே நாம் பிறந்திருப்பது, அவருடைய வைபவங்களை அனுபவிப்பது நாம் செய்த பரம பாக்கியம்.
நின்னையே மகனாக பிறப்பெறுவேன் ஏழ் பிறப்பும் நெடுந்தோள் வேந்தேன்னு தசரத மகா சக்கரவர்த்தியினுடைய பிரார்த்தனை. அப்படி சக்கரவர்த்தி திருமகனையே ஏழேழ் பிறவிக்கும் திருக்குமாரராக பெற ஆசைப்பட்டார். அதுபோல நின்னையே குருவாக பெறப்பெறுவேன் ஏழ் பிறப்பும் யதீந்திர பிரவணா அப்படின்னு உம்முடைய சம்பிரதாயத்தில் பிறந்து உம்மையே குருவாக பெறப்பெறுவேன் என்று நம்ம எல்லாம் பிரார்த்திக்கும்படியாய் இருக்கு. எத்தைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம், மத்தை நம் காமங்கள் மாத்து அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு நின்னையே குருவாக பெறப்பெறுவோம் என்று அழகிய மணவாள ஸ்ரீயரினுடைய திருவடி தாமரைகளிலே வேண்டிக் கொண்டு அவருடைய அருள் மேல்மேலும் அவரவர்களினுடைய ஆச்சாரியர் அஸ்மத் ஆச்சாரியர்களினுடைய அருள் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைத்து சத் சம்பிரதாயத்திலே சத் சங்கங்களோடே பகவத் அனுபவத்திலேயும் பாகவதர்களோடேயும் எப்பொழுதும் குடியிருக்கும்படியான அந்த பேற்றை பெரிய ஜீயரும் ஆச்சாரியரும் அஸ்மத் ஆச்சாரியர்களும் நல்க வேண்டும் என்று அடியேன் இந்த நன்னாளிலே பிரார்த்தித்துக் கொள்கின்றேன்.
ஸ்ரீசைலேஷ குரோர் திவ்ய ஸ்ரீ பாதாம்புருகாலயே சௌம்யதா மாத்ருமுனயே சர்வதா நித்யமங்களம். ஸ்ரீசைலேஷ குரோர் திவ்ய ஸ்ரீ பாதாம்புருகாலயே சௌம்யதா மாத்ருமுனயே சர்வதா நித்யமங்களம் சர்வதா நித்ய மங்களம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரிய ஜீயர் திருவடிகளே சரணம். அடியேன்.
மணவாள.